நாராயண நமக, நமச்சிவாய நமக. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயிர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடு இளையவர் தம்மோடு அவர் தரும் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உயர்வென்னும் பெரும் பதம் தெரிந்து நாடினேன் நாடி நான் கண் கொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று விஷ்ணு கடாட்சியத்தால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு கீர்த்திகள் அனைத்தும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானை கண்டு தொண்டு செய்ய வண்ணமாக அழகு மலையாகிய வேள்விமலை சாரலுக்கு வந்து விட்டோம். நாராயண நமக. ஆகவே நம் கழகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கீர்த்தி அளிப்போர் விநாயக மூர்த்தி. அவருடைய பெருமை என்ன? ஐந்து கரத்தினை, ஆணை முகத்தினை, இந்தி நிலம்பரை போல மயிற்றினை, நந்தி மகந்தனை, ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்கின விநாயக பாத நமஸ்தே. திகட சக்கர சமூகம் ஐந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்றெல்லாம் போற்றக்கூடிய பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்ற வகையிலே அவரை வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமலாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் அணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை என்றார் சிறுகுடல் பட்டியார். அந்த வகையிலே விநாயகனை பணிவோம். இருந்தாலும் சர்வம் சக்திமயம், அம்பாள் குடிகொண்டிருக்கின்றால் அவளை பணிந்து பிறகு பணியை தொடர்வோம். ரெண்டு. நவகிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே முத்துப்பிடாரி.
நவகிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி.
நலங்கள் யாவும் தருபவளே முத்துப்பிடாரி. மங்கள வடிவான சீலைக்காரியே, மங்கள வடிவான
சீலக்காரியே,
மாதவன் சோதரியே வைசவியே, திரு மாதவன் சோதரியே வைசவியே, நவகிரக நாயகியே
நவகிரக கருமாரி,
நலங்கள் யாவும் தருபவளே முத்துப்பிடாரி. சிக்கலிலே வேல் கொடுத்த தாயே, அன்று சீர்காழியில் பால் கொடுத்ததும் நீயே தாயே.
சிக்கலிலே பால் கொடுத்த தாயே, அந்த சீர்காழியில் பால் கொடுத்தது நீயே தாயே.
மக்கள் துயரை தாங்கும் தஞ்சை முத்துமாரி,
மக்கள் துயரை காக்கும் தங்கை முத்துமாரி,
மாங்கல்யம் காப்பாத்தும் மீனாட்சியே, மதுரை மீனாட்சியே, நவகிரக நாயகியே
நவகிரக நாயகியே கருமாரி, நலங்கள் யாவும் தருபவளே அருள்மாரி.
நலங்கள் யாவும் தருபவளே.
குங்குமத்தில் சிரிக்கின்ற கற்பகாம்பிகே, மயிலை கற்பகாம்பிகே, குலமாதர் சௌபாக்கிய காமாட்சியே, காஞ்சி காமாட்சியே,
காமாட்சியே காஞ்சி காமாட்சியே,
கங்கை கரை அருள் விசாலாட்சியே,
கங்கை கரை அருள் விசாலாட்சியே,
விசாலாட்சியே, கலைகள் எல்லாம் தந்தருளும் மூகாம்பிகே, கொல்லூர் மூகாம்பிகே,
நவகிரக நாயகியே கருமாரி,
நலங்கள் யாவும் தருபவரே முத்துப்பிடாரி. மழை பொழியும் அலைமகள் நீயே, நல்லற செல்வம் தரும் அலைமகள் நீயே,
நல்லருள் செல்வம் தரும் அலைமகள் நீயே,
வேதம் புகழ் பாடும் அலைமகள் நீயே,
வேதம் புகழ் பாடும் அலைமகள் நீயே,
வெற்றியெல்லாம் தந்தருளும் வேலவன் தாயே, நமக்கு வெற்றியெல்லாம் தந்தருளும் வேலவன் தாயே,
நவகிரக நாயகியே கருமாரி,
நலங்கள் யாவும் தருபவளே சீலைக்காரி, மங்கள வடிவான முத்துப்பிடாரி,
மங்கள வடிவான சங்கரியே,
மாதவன் சோதரியே பைசவியே, திரு மாதவன் சோதரியே பைசவியே,
நவகிரக நாயகியே கருமாரி,
நலங்கள் யாவும் தருபவளே
சேலை.